Nagaparasakthi அம்மன் பக்தர்களுக்கும் இது அர்த்தஜாம பூஜைன்னு சொல்லுவாங்க. மகா பிரத்யங்கராதேவி அம்மனுக்கும் இங்கே அணையாத யாககுண்டம் இருக்கு. யார் யாரெல்லாம் இந்த கோயிலில் யாகத்திற்காக முன்பதிவு பண்ணியிருந்தீங்களோ அவங்களுடைய பிரார்த்தனைகள் அனைவருமே நிறைவேறணும்னு சொல்லி மகா பிரத்யங்கராதேவிக்கு அர்த்தஜாம பூஜை பண்ணி யாகத்தை உட்கார்ந்து முழுமையாக என்னுடைய கோவிலில் யார் யாரெல்லாம் யாகத்துக்கு பேர் பதிவு பண்ணியிருக்காங்களோ அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி அம்பாள்கிட்ட வேண்டி பிரார்த்தனை பண்ணிட்டு அம்பாளுக்கு திருஷ்டி எடுக்கக்கூடிய இந்த எல்லா சுவாமிகளுக்கும் திருஷ்டி எடுத்துட்டு யாககுண்டத்துக்கும் திருஷ்டி எடுக்க போகிறேன். வாங்க இந்த வீடியோவில் முழுசும் பாருங்கள். இந்த கோயிலில் இருக்கக்கூடிய திருஷ்டி எடுத்துட்டு அம்பாளுக்கு வேண்டி இன்னொரு பயணம் யார் யாரெல்லாம் இந்த மகா பிரத்யங்கரா தேவிக்கு நன்கொடை காணிக்கை கொடுத்துருக்கீங்களோ அவங்க குடும்பம் அனைத்தும் சுபமாக இருக்கணும்னு சொல்லி அம்பாளை வேண்டி பிரார்த்தனை பண்ண போகிறேன். வேண்டியாங்க. முக்கியமாக 48 நாள் யாகம் அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். அதாவது தை 20ஆம் தேதி வரைக்கும் யாகம்னு சொல்லியிருந்தேன். ஏறத்தாழ இப்போ ஒரு 20 நாள் கிட்டக்க நெருங்க போகுது. 20 நாள கிட்டக்க நெருங்க போகுது. தொடர்ந்து மகா பிரத்யங்கரா தேவி அம்மனுக்கு வழிபாடுகள் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறோம். இங்கே அம்பாளை தரிசனம் பண்ணிக்கலாம். ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே அதர்வண காளியே, ஓம் சக்தியே பிரத்யங்கரா தேவியே, ஓம் சக்தியே உக்ர சுரூபி, ஓம் சக்தியே மயான பிரத்யங்கரா தேவி, ஓம் சக்தியே மயான ரூபிணியே, ஓம் சக்தியே அகௌர காளியே, ஓம் சக்தியே அதர்வண காளி பிரத்யங்கரா தேவி. உன்னை நம்பி வந்திருக்கக்கூடிய பக்தர்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றணும் தாயே. இன்னும் பல கோடி அற்புதங்களை செய்யணும். அருள்மிகு ஆலமரத்தடி நாகாத்தம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வமா இருக்கக்கூடிய இந்த அம்மனுக்கும் பூஜைகள் நடந்துகிட்டே இருக்குது. ஏன்னா இந்த இங்க இருக்க அனைத்து தெய்வ சக்திகளுமே மிக துடியான தெய்வங்கள். என்ன மனசுல நினைக்கிறோமோ அதை நிறைவேற்றி தரக்கூடிய துடியான தெய்வம். மனசுல எல்லாருமே உங்களுடைய கோரிக்கையை இந்த காணொளி பார்க்கும்போது மனதார வேண்டிங்க. கண்டிப்பா நீங்க என்னென்னலாம் வேண்டி இந்த அம்பால வேண்டுறீங்களோ அது அனைத்துமே நடக்கும். ஓம் சக்தி. அதே போல நம்ம செட்டு போடுறோம்னு சொல்லியிருந்தோம். அந்த செட்டுக்கும் உள்ள திருஷ்டி கழிச்சிருவோம். எந்த விதமான தடையும் இல்லாமல் வருமானங்கள் நல்லபடியாக பெருகி பக்தர்களுடைய கையில், அதே மாதிரி திருக்கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் அன்னதானத்திற்காக செய்து அவர்களும் நல்லருள் பெறணும். ஓம் சக்தி பராசக்தி. அன்னதான கொட்டாகையோடைய நல்ல வேலை வேலை முடியணும்னு சொல்லி அந்த கொட்டாய்க்கும் திருஷ்டி கழிச்சாச்சு. இப்போ அம்பாளுடைய ஆலயம் பிரத்யங்கராதேவி அம்மனுடைய ஆலயம். பிரத்யங்கராதேவி அம்மா இங்கே வந்ததுலேருந்து நிறைய பேருடைய கண் அம்மா மேலே இருக்கும். ஏன்னா பிரத்யங்கராதேவி அம்மா வந்து இங்கே வந்து எப்படின்னா எல்லா கோயில்களையுமே வந்து அந்த கும்பாபிஷேகத்துக்கு அன்றைக்கி தான் தூக்கி வைப்பாங்க முதல் நாள். ஆனால் நம்ம கோயிலில் மகா பிரத்யங்கராதேவி அம்மா வந்து கோயில் வேலை முடிஞ்ச உடனே வந்து உட்காந்துட்டாங்க.
இப்போ பிரத்யங்கராதேவி அம்மனுக்கும் திருஷ்டி கழிச்சிருவோம். ஏன்னா பூஜைகள் எல்லாமே நடக்குது. ஓம் ஸ்ரீ அகோர அதர்வண பத்ரகாளி பிரத்யங்கராதேவியே போற்றி. திருஷ்டி பொச்சரிப்பு பொறாமை போட்டி மந்திரம் மாயம் தந்திரம் தாந்திரிகம் ஏவலெல்லாம் பொடி பொடியாக்க வேண்டும் தாயே. அம்பாளுடைய ஆலயம் வந்து நட சாத்துற வழக்கமே கிடையாது. அம்பாளுடைய ஆலயம் எப்பொழுதுமே திறந்த நிலையில தான் இருக்கும். பக்தர்கள் எந்த நேரத்தில் வந்தாலும் வழிபட்டுட்டு நம்ம போகலாம். ஏன் அப்படி இந்த கோயிலை நட சாத்துற வழக்கம் இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய தெய்வமாகப்பட்டது பகலை விட ராத்திரியில நடமாட்டத்தில் இருக்கும் அப்படிங்கிறது இந்த மகா பிரத்யங்கரா தேவி அம்மாவோட சன்னிதானத்துக்கு நாகம்மாவோட சன்னிதானம். பொதுவாக எல்லா கோயில்களுமே ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நடை சாத்திடுவாங்க. அம்பாளுடைய எல்லா சன்னிதானங்களும் சாத்தப்படும். ஆனால் நாகபராசக்தி அம்மனுடைய கருவறை மட்டும் எப்பொழுதுமே சாத்தப்படாது. எதுக்காகன்னா அம்மாவை தேடி வரக்கூடிய பக்தர்கள் எந்த சூழ்நிலையில வந்தாலும் பக்தியோட வந்துட்டாங்க அப்படின்னா அம்மா அவங்களுக்கு நிச்சயமா தரிசனம் செய்யறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அதே போல இப்போ இருக்கக்கூடியது அதர்வண மகா பிரத்யங்கராதேவி அம்மன். இது வந்து வக்ர விநாயகர் கோயில். விநாயகர் கோயில்ல பத்ரகாளி அம்மன் தரிசனம் பண்ணீங்க. ஓம் திருவக்கரை வாழ்கின்ற பத்ரகாளி மயான காளி சர்வேஸ்வரி அதர்வணகாளி மகாகாளி உலகாளுகின்ற அதர்வண பத்ரகாளி பிரத்யங்கராயே. செயலோட மந்திரமாய தந்திரதாந்திரிகளை போக்கி அருள்கின்ற அதர்வண பத்ரகாளி பிரத்யங்கராதேவி எந்த விதமான காப்பாற்றும் தாய் பத்ரகாளி அம்மா. பெருமானே துணை.